பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியனோட கடையிலிருந்து வீட்டுக்கு வந்த சரவணனும் பழனியும் தங்கமயிலோட அப்பா தன்னுடைய வீட்டுக்கும் கடையிலேருந்து எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போன விஷயத்த எப்படி வந்து மச்சாங்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலன்னு பழனி யோசிக்கிறாரு. உடனே சரவணன், மாமா இதை முதல்ல அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும், இல்லைனா அப்பாவுக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக நம்மளையும் கேள்வி கேட்பாரு, திட்டுவார் மாமா, எப்படி தான் அப்பா கிட்ட இதை பற்றி சொல்லன்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே கோமதி சரவணன் கிட்ட, என்ன சரவணா இப்போதான் வீட்டுக்கு வந்த, நீ சீக்கிரமாக சாப்பிட வருவேன்னு நினச்சா பழனிக்கிட்ட எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் சாப்பிட வராங்க. உடனே பாண்டியனும், என்ன பழனி இங்கே சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டார்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மச்சான் அவர் அப்போவே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, மச்சான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பழனியும், நான் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், கடைக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அந்த பணத்துக்கு தான் என்ன செய்யன்னு தெரியல, வெளியில் கடன் வாங்கவும் முடியல, தெரிஞ்சவங்க கிட்ட ஏற்கனவே கொஞ்சம் கடன் வாங்கிட்டேன், அதனால எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறேன்னு தெரியல, கடைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும், அதுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் என்ன செய்யன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சரவணன், மாமா இப்போ நம்ம அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம், பாவம் அப்பா கடைக்கு பணம் வேணும்னு யோசிக்கிறாரு, கடையில் உள்ள பிரச்சனையை அப்பா சமாளிப்பாரா இல்லை நாம் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு என் மாமனார் செஞ்ச வேலையை பற்றி சொன்னால் அப்பா ரொம்ப கோவப்படுவார், எப்படி தான் இந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்க போகிறோன்னு எனக்கு ஒன்றுமே புரியல மாமா, ஆனால் இப்போதைக்கு இதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். உடனே பழனியும், சரி மாப்பிள்ள நான் மச்சாங்கிட்ட மெதுவாக கொஞ்ச நேரம் கழித்து இதை பற்றி நான் பேசி புரிய வைக்கட்டுமான்னு கேட்க, இல்லை மாமா நான் இதை பற்றி முதல்ல தங்கமயில் கிட்ட பேசுகிறேன், எப்படியாவது என் மாமனார் எடுத்த அந்த பொருளுக்கான பணத்தை நான் தானே கடையில் கொடுத்தாகணும், முதல்ல அதுக்கு நான் வந்து ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்ல, இல்லை உனக்குன்னு உங்கள் அப்பா சம்பளம் கொடுக்கறதும் இல்லை, உனக்குன்னு தேவைப்படுற பணத்தை உங்கள் அப்பா கிட்ட நீ கேட்குறதும் இல்லை, அப்படி இருக்கும்போது நீ எப்படி இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுவ, உன் மாமனார்கிட்ட வாங்கி தர போறியான்னு கேட்கும்போது, ஏன் மாமனாரா அவராக பணம் கொடுப்பாரு, அவரே வேலைக்கு வந்து சேர்ந்துருக்காரு நம்ம கடையில், பணம் இல்லை நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணுன்னு தானே மாமா வந்து தங்கமயிலோட அப்பா நம்ம கடைக்கு வந்திருக்காரு, இதில் நம்ம கடையாச்சேன்னு சொல்லி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காருல, இதை பற்றி நான் தங்கமயில் கிட்ட பேசிட்டு எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன், நம்ம கடையில் எடுத்த பொருளுக்காக நான் வந்து பணத்தை எப்படியாவது கடையிலேயே வச்சிடுறேன் மாமா, நீங்கள் இப்போதைக்கு அப்பா கிட்ட இதை பற்றி பேசவும் வேண்டாம், நம்ம சொன்னால் அப்பா ரொம்ப கோவப்படுவாங்க, ஏற்கனவே அப்பா வந்து பண பிரச்சனையில் இருக்கிறதுனால நம்ம வந்து நானே இதை சரி செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இது எல்லாத்தையும் தங்கமயில் கவனிக்கிறாங்க. என்ன நடக்குது, என் வீட்டுக்காரரும் இங்கே பழனி சித்தப்பாவும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, கடையில் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நம்ம அப்பா கடையில் உள்ள வேலையெல்லாம் நல்லா செஞ்சுருப்பாங்க, அதனால தான் வந்த உடனே எதை பற்றியும் பேசாமல் இருக்கிறாரு என் வீட்டுக்காரர் சரவணன் அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில். உடனே பாண்டியனும், பழனி இங்கே சம்மந்தி எப்படி கடையில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு கேட்கும்போது, ஆ ரொம்ப நல்லா வேலை பார்க்குறாரு மச்சான், நீங்களே பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் இருக்கிற வரைக்கும் எந்த பொருளையும் எடுத்து தர தெரியாமல் அவர் பாட்டுக்கு வந்தவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாரே, அதான் நான் வேற இப்போ கடைக்கு வரல, கொஞ்சம் பணம் தேவை இருக்கிறதுனால ஒவ்வொருத்தர்கிட்டையும் பணத்தை வந்து கேட்டுட்டு இருக்கேன், எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்ல மறுபடியும் மீனா சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்கள் நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், நீங்கள் தந்த பணம் என்கிட்ட இருக்குது, அந்த பணத்தை நான் தரேன், உங்களுடைய பிஸ்னஸ்க்காக உங்களுடைய பண தேவைக்காக நீங்கள் பயன்படுத்தலாமே, இப்போ எனக்கு அந்த பணம் வந்து தேவைப்படலை மாமா அப்படின்னு சொல்லும்போது, மீனா நான் பணத்தை தந்துட்டேன், அந்த பணம் உன்னுடைய பணம், அதனால் எப்படியாவது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி யோசிப்போமே, என்னுடைய கடையில் இருக்கிற பிரச்சனையை பற்றி நான் பார்த்துக்கிறேம்மா, என்ன நீ பொறுப்பான மருமகளாக இருக்க, அதனால தான் இதை பற்றி கேட்குற, நீ கேட்டதுலேயும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், என்ன இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தான் ஒரே யோசனையாக இருக்குது, சரியாக சாப்பிடக்கூட முடியல அப்படின்னு மனசு வேதனையோட பாண்டியன் பேசிட்டு சரியாக சாப்பிடாம அங்கேருந்து கிளம்பி போறாரு. பாண்டியன் ரொம்பவே மனசு வேதனைப்படுறதை பார்த்துட்டு சரவணனால தாங்கிக்க முடியல. உடனே சரவணன் பழனிக்கிட்ட, மாமா நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போங்க, இதை பற்றி நான் தங்கமயில் கிட்ட பேசுகிறேன், நாளைக்கு இதை பற்றி நம்ம பேசிக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இங்கே வந்து சரவணன் போகும்போது, வேண்டாம் மாப்பிள்ள பிரச்சனையை பெருசாக்கிறாத அப்படின்னு சொல்றாரு பழனி. நான் பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயில் கிட்ட பேசுறதுக்காக சரவணன் போறாரு. இங்கே தங்கமயில் கிட்ட சரவணன் ரொம்ப கோவமா, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க, வேணும்னே திட்டம் போட்டு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்களா, கடையில் உங்க அப்பா என்னெல்லாம் செய்யறாங்கன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சரவணன் கேட்ட உடனே, என்னங்க எங்க அப்பா நல்லா தானே வேலை பார்க்குறதா பழனி சித்தப்பா சொன்னாங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அப்படியே வேலை செய்ய தெரியலனாலும் எப்படி வேலை செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சு பாருங்க, கொஞ்ச நாள் பொறுமையா இருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது உங்க அப்பா கடையில வேலை செய்யறாரா? உங்க அப்பா கடைக்கு வேலை செய்ய வந்த மாதிரி தெரியல, எங்களை ஏமாத்த வந்த மாதிரி தான் தெரியுது. பொறுப்பே இல்லாம உங்க அப்பா கடையில எந்த வேலையும் செய்யாம எங்களை தலகுனிய வைக்கணும்னு நினைச்சுதான் கடைக்கு வேலைக்கே சேர்ந்திருக்காரு போல. உங்க அப்பா இங்க கடையிலேருந்து கிளம்பும்போது வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காரே, அதுக்கு பணத்தை யார் கொடுப்பா? இதெல்லாம் எங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்தா பிரச்சனை பெருசாயிரும்னு நான் தான் பொறுமையா இருக்கேன். உடனே உங்க அப்பாவுக்கோ இல்லை உங்க அம்மாவுக்கோ ஃபோன் பண்ணு. உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட இதை இந்த மாதிரி பொருளெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லவும் இல்லை, நாங்கள் சொல்லியும் உங்கள் அப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. உடனே அவர் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போன பொருளுக்கு பணம் வந்தே ஆகணும், பணத்தை தரல அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, எப்படிங்க எங்கள் அப்பா வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களா, அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். நான் என்ன ஒன்ன மாதிரியா பொய் சொல்கிறதுக்கு? உங்கள் அப்பா யாருக்கும் தெரியாமல் இந்த பொருளை எடுத்தது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா கிட்ட சொல்லவே வேண்டான்னு சொல்கிறாரு. நம்ம கடை தானே, எதுக்காக சம்மந்திக்கிட்டு இதை பற்றிலாம் பேசணும்? ஏன் வீட்டுக்கு தேவையான பொருளை நான் எடுத்துகிட்டு போகிறேன், நான் என்ன வேற யாரோ இல்லையே, சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லி இப்படி என் பேச்சை கேட்காம நிறைய பொருளை எடுத்துகிட்டு போயிட்டாரு. எனக்கு அந்த பணம் கிடைக்கணும். அப்படி இல்லையா உன்னை மட்டும் இல்லை உங்கள் அப்பாவையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்கள் அப்பா செஞ்ச இந்த வேலைக்கு நான் தலை குனிஞ்சு நிற்கணுமா? எங்கள் அப்பா என்ன கேள்வி கேட்டால் நான் என்னென்னு பதில் சொல்கிறது? இப்போவே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அப்பா நாளையிலேருந்து கடைக்கு வர வேண்டான்னு சொல்லு. அது மட்டும் இல்லை, அவர் வீட்டுக்குன்னு எடுத்த எல்லா பொருளுக்கும் கண்டிப்பாக பணத்தை திருப்பி தரணும். அப்படி இல்லையா நான் சும்மா விட மாட்டேன் தங்கமயிலு அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டுட்டு தங்கமயில் கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்பா எதுக்காக இப்படிலாம் செய்யணும்? இப்படி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கடைக்கு வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லலான்னு வீட்டுக்கு போனால் ஏன் என்னுடைய வீட்டில் உள்ள நிலமை சரியில்லை, நானும் பரவாயில்லன்னு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அவங்க தான் சம்பளம் தராங்கல்ல, அப்புறம் எதுக்காக தேவையான பொருளை வெளியில் வாங்க வேண்டியதானே? இப்படி மாமாவுக்கு தெரியாமல் இங்கே சரவணன் மாமா சொல்லியும் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாரே, இப்போ நாளை வந்து தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது, எப்படி இதை அம்மா கிட்ட சொல்கிறது ஒன்றும் புரியலன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க தங்கமயில். சரவணன் பேசுகிற பேச்சால் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே சரவணன், நாளைக்கே அந்த பணம் வரணும், இல்லையா உன்னை பற்றின உண்மையை வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு சரவணன். வீட்டுக்கு வந்த தங்கமயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமா, பாக்கியம் இங்கே பாத்தியா நிறைய பணம், அது மட்டும் இல்லாமல் நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருன்னு சொல்லும்போது, என்ன பெருசாக வாங்கிட்டு வந்திருக்க போறீங்கன்னு கேட்க, நீ தானே சொன்ன வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து வாங்கணும்னு, அதான் சம்மந்தி கடையிலேயே நான் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு, வேற எதுவும் வேணும்னா கூட என்கிட்ட சொல்லு, நாளைக்கு கடைக்கு போவேன்ல எடுத்துகிட்டு வந்துடுறேன், இனி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வேணும்னா என்கிட்ட கேளு, நானே வீட்டை வந்து ரொம்ப நல்லா பொறுப்பாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இங்கே சம்மந்தி கடையிலேருந்து இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களே, உங்கள் மாப்பிள்ளை எந்த கேள்வியும் கேட்கலையா? இல்லை இதெல்லாம் சம்மந்திக்கு தெரியுமா? ஏன்னா சம்பள பணத்தை வேற வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் வேற எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, ஒரு பக்கம் இதெல்லாம் பார்க்க சந்தோஷமாக இருந்தாலும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் யோசிக்கிறேன்னு சொல்ல, அது எப்படி பிரச்சனை வரும்? நம்ம வேற யாரும் இல்லை, அவங்களோட சம்மந்தி, நம்ம கடையில் வேலை பார்க்குறேன், அதுக்காக அவங்க பணம் கொடுக்குறாங்க, நான் பொறுப்பாக வேலை பார்க்குறேன் தெரியும்ல, அது மட்டும் இல்லாமல் நம்ம மாப்பிள்ளையும் பழனியும் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், தினமும் வீட்டுக்கு போகும்போது தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் போல, அதனால தான் நம்ம வீட்டுக்கு நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது? சம்மந்தி கேட்டால் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாதா? எந்த பிரச்சனையும் வராது பாக்கியம், வீட்டுக்கு வேற என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம சுடர் இருக்கால காலேஜுக்கு போகிறா, அதான் காலேஜுக்குன்னு பணம் கட்டணுமா, அதான் நம்ம பொண்ணு வந்து காலேஜில் பணம் கட்டணும்னு சொல்லிகிட்டு இருக்க, நான் உங்கள் அப்பா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன், அதனால் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்கும்போது, அவ்வளவு தானே, நீ கவலையே படாத, நாளைக்கு நான் கடைக்கு போகிறேன்ல, அங்கே சம்மந்தி கடையில் நல்ல வருமானம் வருது, அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு அவ்வளோ பணம் கிடைக்குது, இப்போ தானே தெரியுது சம்மந்தி ரொம்ப வசதியான குடும்பமாக தான் இருக்கிறாங்க, நானும் ஒரு கடை தானே வச்சிருக்கிறாங்க, இந்த சின்ன கடைக்கு தானே ஓனராக இருக்காரு நம்ம சம்மந்தின்னு யோசனை பண்ணேன். நல்லா வருமானம் வருது. எவ்வளோ பணம் நம்ம எடுத்தாலும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்ம பொண்ணோட படிப்புக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கோம்ல, அந்த பணத்தையும் சீக்கிரமாகவே திருப்பி தந்துடலாம். நீ இதை பற்றிலாம் யோசிக்காத, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல. பரவாயில்லையே, கடைக்கு போன கொஞ்ச நாளையிலேயே இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க. இதே மாதிரி முதல்லையே நம்ம வீட்டுக்காக சம்பாதிக்கணும்னு நினச்சி வேலைக்கு போயிருந்தா நீங்கள் பொறுப்பாக இருந்திருப்பீங்க, நல்ல வருமானத்தை பார்த்துருப்பீங்க, சம்பாதிச்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருப்பீங்க. என்ன இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் உங்களுக்கு பொறுப்பு வந்திருக்கு. நம்ம சம்மந்தி உங்களுக்குன்னு வேலை கொடுத்ததுக்கப்புறமா தான் இப்போ நீங்கள் நல்ல வருமானம் உங்களுக்கு வருது. இப்படி தேவையான பொருளெல்லாம் அங்கே கடையிலேருந்து எடுக்கும்போது நீங்கள் சம்மந்திக்கிட்டையும் கேட்டுக்கோங்க, அப்புறம் அவங்க நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க எப்படி தப்பாக நினைப்பாங்க? சம்மந்தி ரொம்ப நல்லவர், அதனால தப்பாக நினைக்க வாய்ப்பே கிடையாது. நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியாதா? சரி சாப்பாடெல்லாம் எடுத்து வை, நான் வேற காலையிலேருந்து ரொம்ப வேலை செஞ்சுட்டு இப்படி டயர்டாக வந்திருக்கேனே, சீக்கிரமாக சாப்பாடு எடுத்து வைக்கணும்னு தெரியலையா அப்படின்னு சொல்ல, சரிங்க நீங்கள் வாங்க அப்படின்னு பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. தங்கமயிலுக்கு என்ன செய்யன்னு தெரியல. கண்டிப்பாக அப்பா கிட்ட வந்து பணம் இருக்காது. நம்ம கடையில் எடுத்த பொருளுக்காக பணத்தை கேட்டால் அவங்களால இப்போதைக்கு தரவும் முடியாது. நான் அவங்களுக்குன்னு பெருசாக எந்த உதவியும் செய்யலை. கடையில் உள்ள பொருளையாவது அவங்க வீட்டுக்குன்னு எடுத்துகிட்டு போகட்டுமே, அவங்க நல்லபடியாக சமைச்சு சாப்பிடட்டுமே. என் தங்கச்சி படிப்புக்கு கூட என்னால் பணம் கொடுக்க முடியல, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என் வீட்டில் உள்ள எல்லாரும். ஆனால் இதெல்லாம் எப்படி வந்து சரவணன் கிட்ட சொல்கிறது, ஒன்றும் புரியல அப்படின்னு யோசனை பண்ணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். என்ன செய்யணும்னு தெரியாமல் தங்கமயிலும் தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் எடுத்து தங்கமயிலே அப்படின்னு பேச, என்னம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு கேட்க, ஆமாம் உங்கள் அப்பா இங்கே சம்மந்தி கடையில் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறமா இப்போ தான் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் தெரியுமா. இங்கே கடையில் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறமா உங்கள் அப்பாவுக்கு சம்பளம் கிடைக்குது. அது மட்டுமா, இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் உங்கள் அப்பாவே கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவ்வளோ பொறுப்பாக பேசுகிறாரு தெரியுமா. இந்த மாதிரி உங்கள் அப்பா என்கிட்ட பேசுனதும் இல்லை, இந்த மாதிரி நல்லது செஞ்சதும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேச தங்கமயில் யோசிக்கிறாங்க. இப்போ இந்த பொருளுக்கெல்லாம் நம்ம அம்மா கிட்ட பணத்தை கேட்டால் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. அப்பா குடும்பத்துக்காக இப்படியெல்லாம் செய்கிறாருன்னு பெருமையாக அப்பாவை பற்றி அம்மா நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ போய் அந்த கடையிலேருந்து எடுத்த பொருளுக்கெல்லாம் பணத்தை எனக்கு தாங்கன்னு கேட்டால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தை பற்றியும் அவங்க ரொம்பவே தப்பால நினைப்பாங்க. அதனால் அம்மா சந்தோஷமாக இருக்கட்டும், நமக்கு தானே பிரச்சனை, எப்படியாவது சமாளிப்போம்னு சொல்லிட்டு, சரிம்மா அப்பாவுக்கு இப்போயாவது நம்ம வீட்டை பார்த்துக்கணும், தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு பொறுப்பு வந்திருக்குல்ல, அது வரைக்கும் சந்தோஷம், கடையில் பொறுப்பாக வேலையை பார்க்க சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ தங்கமயிலுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. சரவணன் கிட்ட தான் பேசியாகணும், வேற வழியே இல்லை. இங்கே என்கிட்ட பேசக்கூடாதுன்னே அங்கே மாடியில் போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிட்டாரு சரவணன். எப்படி அவர்கிட்ட பேசுறது?
என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, அதுவும் என் அப்பா மேலே இன்னும் ரொம்ப கோவமாக இருக்காரு அப்படின்னு யோசிக்கிற தங்கமயில் காலையில் இதை பற்றி பேசிக்கலான்னு அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே செந்தில் மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நம்ம கண்டிப்பாக தனி குடித்தனம் போக போகிறோம், அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டேன்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நம்ம இந்த வீட்டில் இருக்கும்போது அப்படி எதையும் நீங்கள் வாங்க வேண்டான்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன கேட்காம இப்படியெல்லாம் செஞ்சால் நீங்கள் தனியாக தான் தனி குடித்தனத்துக்கு போகணும், நான் உங்கள் கூட வரமாட்டேன். வீட்டில் இருக்க எல்லார் கூடயும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் மட்டும் எதுக்காக இவங்க கிட்ட இருந்து என்னை பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கீங்க அப்படின்ற சந்தோஷத்தில் நான் இருக்கேன். இப்போ நான் நீங்களே இப்படி ஒரு முடிவெடுத்தாலும் நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். மீனா பேச்சை கேட்டுட்டு தான் இங்கே செந்திலும் வந்து தனி குடித்தனம் போக இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்னு வீட்டில் எல்லாரும் என்ன தான் தப்பாக நினைப்பாங்க. உங்கள் அம்மாவாக இருக்கட்டும் உங்கள் அப்பான்னு என்னை எல்லாரும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் நல்லா வேலை பார்க்குறேன், சம்பாதிக்கிறேன்னு எனக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இப்போ நல்ல வேலை பார்க்குறீங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது ஒத்துமையாக இந்த வீட்டில் இருக்காமல் தனியாக போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறதுக்கெல்லாம் நான் என்றைக்கும் ஒத்துக்கவே மாட்டேன். தேவையான பொருளை நீங்கள் வாங்குங்க, ஆனால் நான் உங்கள் கூட தனி கொடுத்தனோன்னு வரவே மாட்டேன். இதை பற்றி மாமா கிட்ட என்னால் பேசக்கூட முடியாது. நீங்கள் எடுக்க போகிற முடிவு முடிவால் நமக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. யோசித்து ஒரு நல்ல முடிவாயிடுங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே இதை பற்றி நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே சரவணனும் தங்கமயில் கிட்ட வந்து மறுபடியும் கேட்குறாரு, என்ன உங்கள் அப்பா கிட்ட பேசிட்டல்ல, அவங்க எப்படியாவது பணத்தை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்கல்ல, கடைக்கு வரும்போது உங்கள் அப்பா பணத்தோடு தான் வரணும்னு சொல்லும்போது இங்கே உடனே தங்கமயிலும், மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இதுக்கு மேலே என்னால் இதை சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா கிட்ட நான் வந்து பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னால் அவங்கக்கிட்ட இந்த பொருளுக்காக பணத்தை வந்து கேட்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க. இனி எங்கள் அப்பா இப்படி வந்து கடையில் உள்ள பொருளெல்லாம் எடுக்காமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இந்த முறை மட்டும் எங்கள் அப்பாவை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியவே முடியாது. எங்கள் அப்பாவுக்கு யார் பதில் சொல்கிறது? உங்கள் அப்பா யார் பேச்சை கேட்டுட்டு இப்படிலாம் செய்கிறாரு? அது மட்டும் இல்லாமல் பொருளை எடுக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்கு வந்து சேர்ந்த உங்கள் அப்பாவுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாதா? உண்மையாகவே உங்கள் அப்பா பிஸ்னஸ்லாம் செஞ்சாரா இல்லையா? இல்லை அதுலேயும் வந்து பொய் சொல்லியிருக்கிறீங்களான்னு கேட்க, இல்லை மாமா நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லும்போது, உங்கள் அப்பாவால் இப்போ பணம் கொடுக்க முடியாது அப்படி தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மாமா பணம் கொடுக்க முடியாது, அவங்க இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, புரிஞ்சுக்கோங்களேன். என்னதான் இருந்தாலும் உங்கள் மாமனார் தானே, அவர் வந்து தெரிஞ்சா இப்படிலாம் செஞ்சுருப்பாரு, தெரிஞ்சு செ செஞ்சிருந்தாலும் தப்பு இல்லையே, நம்ம கடை தானே மாமா, ஆனால் இந்த பணத்தை எப்படியாவது நான் திருப்பி தர சொல்கிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்லும்போது, சரி பரவாயில்ல விடு, உங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த பணத்தை திருப்பி தர வேண்டாம், ஆனால் உன்னால் தர முடியும்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னாலையா, என்கிட்ட எங்கே மாமா பணம் இருக்குது, உங்களுக்கு தான் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்கள் அப்பா பணம் தரது இல்லையே, எனக்குன்னு நீங்கள் எதுவுமே செய்கிறதும் இல்லையே, என்கிட்ட எப்படி பணம் இருக்கும்னு கேட்கும்போது, உன்கிட்ட உங்கள் அப்பா அம்மா போட்ட நகை இருக்குல்ல, அந்த நகையை எடுத்து கொடு அப்படின்னு சொல்ல, நகையா எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க தங்கமயில். எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டுக்கு தேவையான உடனே உங்கள் அப்பா வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனார்ல, அதை பற்றி நான் இனி கேட்க மாட்டேன். எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் பண தேவை இருக்குது, அதுக்கு நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். உன்னுடைய நகையெல்லாம் அப்படியே தானே இருக்குது, அதனால உன் நகையை கொடு, நான் கொஞ்சம் அந்த ந நகையை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி எங்கள் அப்பாவுக்கு நான் உதவி செய்யணும். இப்போ நகையை தரியா இல்லையான்னு கேட்கும்போது, ஏற்கனவே அதெல்லாம் தங்க நகை இல்லையே, அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை பெருசாயிருமே, எங்கள் அப்பாவால் இப்போ நான் மாட்டிப்பேன் போலையேன்னு தங்கமயில் யோசிக்கிறாங்க. உடனே தங்கமயில் எப்படியாவது சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா, அம்மா அப்பா கிட்ட கேட்காம எப்படி இந்த நகையை உங்ககிட்ட கொடுக்கறதுன்னு கேட்கும்போது, இப்போ மட்டும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்கணும்னு சொல்கிற, எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை மட்டும் நீங்கள் யாரும் கொடுக்க மாட்டீங்க, எங்கள் குடும்பத்தையே ஏமாத்தலான்னு திட்டம் போட்டு உங்கள் அப்பாவை வேலைக்கு அனுப்பி வைப்பீங்க. இப்போ எனக்கு பணம் வேணும், அதுக்கு உன்னுடைய நகையை தரலனா அப்புறம் அதுலேயும் நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு நான் சந்தேகப்பட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் எனக்கு எங்கள் அப்பா அம்மா போட்ட நகை எல்லாமே நல்ல நகை தான் அப்படின்னு சொல்லும்போது, நான் அதெல்லாம் கேட்கவே இல்லையே, எனக்கு தேவை நகை, கொடுக்குறியா இல்லையான்னு கேட்க, நான் வேணும்னா இங்கே வந்து பாண்டியன் மாமா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லும்போது, நீ பாண்டியன் மாமா கிட்ட, அதாவது எங்கள் அப்பா கிட்ட பேசுனேன்னா உங்கள் அப்பா கி உங்கள் அப்பா செஞ்ச வேலையை நான் சொல்லுவேன். ஏற்கனவே கடையில் தேவையில்லாமல் உங்கள் அப்பா நிறைய வேலை செஞ்சிட்ருக்காரு, எதுக்கு தான் உங்கள் அப்பா கடைக்கு வேலைக்கு வந்தாருன்னே தெரியாமல் நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், உன்கிட்ட என்ன கேட்குறது, அந்த நகையை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் யாருக்கும் தெரியாமல் அலமாரியில் அவங்க நகையெல்லாம் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே சரவணன் எடுக்கிறாரு. எடுத்தது மட்டும் இல்லாமல் என்ன எல்லாமே தங்க நகைன்னு தங்கமயில் சொன்னா, ஆனால் இப்போ பார்த்தா இதெல்லாம் தங்க நகை மாதிரியே தெரியலையே, தங்கமயில் என்ன நகை எல்லாமே வேற வேற கலர்ல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமா எல்லாமே தங்க நகை தான்னு சொல்லும்போது, இல்லை நீ இந்த நகையெல்லாம் போட்டுட்டு வரும்போது ரொம்ப நல்லா இருந்தது, ஆனால் இப்போ இதை பார்க்க தங்க நகை தானான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது, என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது, மாமா நீங்கள் தான் இதெல்லாம் எடுக்காதீங்கன்னு நான் சொன்னேன்ல, அந்த நகையை என்கிட்ட கொடுங்க மாமா, நீங்கள் பிரச்சனை செய்யாதீங்க அப்படின்னு தங்கமயில் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே சரவணனுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. ஒருவேளை ஏற்கனவே தங்கமயில் நிறையா படிச்சிருக்கான்னு பொய் சொன்ன மாதிரியே தங்க நகையை தான் போட்டிருக்கோன்னு பொய் சொல்லி இப்படி இந்த மாதிரி ஒரு நகையை போட்டு அனுப்பிட்டாங்களா என்ன? இப்போதானே புரியுது, வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயில் வீட்டில் உள்ள எல்லாரும் எங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, தங்கமயில் இதுக்கு மேலே பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காத, அப்போ நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் இந்த வீட்டை மருமகளாக வர்றதுக்கும் நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படி தானே? உங்கள் அம்மா அப்பாவை இப்போவே ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் மாமா, அவங்க எதுக்காக வரணும், நான் தான் சொல்கிறேன்ல இது எல்லாமே தங்க நகை தான், நீங்கள் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்கன்னு சொல்ல, அம்மா அப்பா கிட்ட இந்த நகையை நான் காமிக்கிறேன், அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன், அதுக்கப்புறமா உண்மை என்னன்னு தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் மாமா நீங்கள் பிரச்சனை செஞ்சிடாதீங்க மாமா, நானே உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லும்போது, என்ன உண்மை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இதெல்லாம் தங்க நகை இல்லை அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. எங்கள் அம்மா தான் வேணும்னே வந்து நல்லா நாங்கள் வசதியாக இருக்கோன்னு எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு நிறையா நகை போடுறதா சொன்னாங்க. ஆனால் எங் எங்ககிட்ட அவ்வளோ பணமும் இல்லை, நகையும் இல்லை. அதான் இப்படி ஒரு வேலையை எங்கள் அம்மா செஞ்சிட்டாங்க. எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. எங்கள் அம்மாவால் இப்போ நான் மாட்டிக்கிட்டேன், உங்ககிட்ட பதில் பேச முடியாமல் நிற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தானே புரியுது, இப்போ தானே நீ உண்மையை சொல்கிற, ஆனால் நான் சும்மா விட மாட்டேனே. உங்கள் அப்பா செய்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கண்டிப்பாக நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. இன்னும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னென்ன வந்து பொய் சொல்லியிருக்கீங்க, என்னென்ன உண்மையை மறைச்சிருக்கீங்க, இப்போவே நீ சொல்லியாகணும்னு சொல்லும்போது அங்கே வந்த பாண்டியன், என்ன சரவணா என்னாச்சு, தங்கமயில் எதுக்காக அழுதுட்டுருக்கான்னு கேட்க, கோமதி என்ன நடக்குதுன்னு பார்க்குறியா இல்லையான்னு சொல்ல உடனே எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே செந்திலும், அண்ணே என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது இந்த தங்கமயில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, என்ன தங்கமயில் என்னாச்சுன்னு கோமதி கேட்குறாங்க. உடனே அழுதுட்டுருக்க இங்கே தங்கமயில் கிட்ட ராஜி வந்து, அக்கா என்னக்கா ஆச்சு, என்னக்கா பிரச்சனை, இங்கே சரவணன் மாமா ஏன் இவ்வளோ கோவமாக இருக்காரு, நீங்களாவது சொல்லுங்களேன்க்கா, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும்போது, நான் என்ன சொல்கிறது ராஜி, என்னால் நிறைய பிரச்சனை வந்துருச்சு, ஆனால் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே கோமதியும், என்ன சரவணா என்ன உன்கிட்ட நிறைய நகை இருக்குது, தங்கமயிலோட நகை தானேன்னு கேட்க, ஆமாம்மா, ஆனால் இது எல்லாமே தங்க நகை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே, தங்கமயிலோட அம்மா தங்கமயிலுக்கு பிடிச்ச மாதிரியே இந்த நகையெல்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோன்னு எல்லாமே நாங்கள் செஞ்சு தான் இந்த நகையெல்லாம் வாங்கினோன்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இது இந்த நகை முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தது, ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்தா உண்மையாக தங்க நகை மாதிரியே தெரியலையே, தங்கமயில் என்னதான் நடக்குது, சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மையானு கேட்கும்போது பாண்டியனுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன சரவணா என்னதான் பிரச்சனைன்னு கேட்கும்போது, அப்பா கடையில் நீங்கள் இல்லாதப்ப இங்கே தங்கமயிலோட அப்பா என்னெல்லாம் செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரியல, நீங்கள் என்னவோ சம்மந்தின்னு அவரை கடைக்கு வர சொல்லிட்டீங்க, வேலையிலையும் சேர சொல்லிட்டீங்க. அவரோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம கடையிலேருந்து எடுக்கிறாருப்பா. எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்டயும் கேட்க மாட்டேங்கிறாரு, நாங்கள் சொல்கிறதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்காக அந்த பொருளுக்கு தேவையான பணத்தெல்லாம் உங்கள் அப்பாவை திருப்பி தர சொல்லுன்னு சொன்னேன். அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு தங்கமயில் ரொம்பவே அடம்பிடிச்சதால எனக்கு வேற என்ன செய்யணும்னு தெரியல. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கப்பா, அங்கே நம்ம கடைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும்னு நம்ம வந்து யார்கிட்ட போய் பணம் கேட்கன்னு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. என்னால் அதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. உங்களுக்கு உதவி செய்யணும்னு தங்கமயிலோட நகையை வச்சு எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். இந்த தங்கமயிலோட அப்பா வேற இப்படியெல்லாம் தேவையில்லாத வேலையை செய்கிறதுனால நீங்கள் கோவப்படக்கூடாதுன்னு நான் தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்தேன். அப்போதான்ப்பா தெரிய வந்தது இந்த நகை எல்லாமே தங்கம் இல்லைன்னு. அதெல்லாம் இப்போதான்ப்பா தங்கமயில் உண்மையை என்கிட்ட சொன்னா. பார்த்தீங்களா, இவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தங்கமயில் நிறையா படிச்சதா பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கப்பா. தங்கமயில் நிறையா படிக்கவும் இல்லை, நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய வேலைக்கெல்லாம் போகவும் இல்லைப்பா. அங்கே ஒரு ஹோட்டலில் தான்ப்பா வேலைக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தா. நான் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அன்னையிலேருந்து தங்கமயில் கிட்ட நான் சரியாக பேசக்கூட இல்லை. ஆனாலும் தங்கமயில் மாசமாக இருக்கிறான்னு சொன்ன உடனே மறுபடியும் என் மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு நானும் சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் இப்போ தங்கமயில் சொல்கிற எல்லாமே பொய்யா தான் இருக்குது. தன்னுடைய குடும்பத்துக்காக தங்கமயில் இப்படிலாம் உண்மையை மறைக்கிறா, பொய் சொல்கிறா, ஏமாத்துறாப்பா. அவங்க அம்மா அப்பாவை வர வச்சு தங்கமயில் இனி இந்த வீட்டு மருமகளாக இருக்க வேண்டான்னு நான் சொன்னேன்னு இப்படி ஒரு முடிவை நீங்கள் எடுக்கணும். தங்கமயில் அவங்க கூடயே அனுப்பி வைங்கப்பா. இனி தங்கமயிலோட அப்பா எந்த உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கு வேலைக்கு வரவே கூடாது அப்படின்னு தங்கமயிலை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே ரொம்ப கோவமாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த நகை எல்லாமே தங்க நகை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி, என்ன அப்போ நீ என்னவோ நிறைய படிச்சிருக்கேன்லாம் உங்கள் அம்மா உன்னை பாராட்டி பேசினாங்க அப்படின்னு சொல்ல, இல்லத்த நான் காலேஜுக்கெல்லாம் போகலை, சரியாக எனக்கு படிப்பு வரல, என் தங்கச்சி மட்டும்தான் நல்லா படித்தா. இதெல்லாம் இப்படி பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை செய்ய வேண்டான்னு எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக இப்படி நிறையா பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. அவங்க செஞ்ச இந்த வேலையால் நான் தான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். நான் நிறைய படிக்கவும் இல்லை, அதே மாதிரி இந்த நகையெல்லாம் தங்க நகையும் கிடையாது. என்னை மன்னிச்சிருங்க அத்தை, மாமா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரொம்பவே வந்து அழுதுகிட்டே இப்படிலாம் மன்னிப்பு கேட்கும்போது உடனே சரவணன் இங்கே வந்து பாக்கியத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அதே மாதிரி தங்கமயிலோட அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பாக்கியம் ரொம்பவே பதட்டமாக, மாப்பிள்ளை என்ன செஞ்சுருக்கீங்கன்னு கேட்கும்போது, என்ன செய்யணுமோ அதெல்லாம் சரியாக செஞ்சிட்ருக்கேன். வீட்டுக்கு வந்து உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போயிருங்க, இல்லை அவ்வளவுதான். என் குடும்பத்தை ஏமாத்துனதுக்கு உங்கள் எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்களே, இந்த உண்மையை வந்து சொல்லக்கூடாதுன்னு எங்களை ஏமாத்துறீங்களே, அசிங்கமா இல்லை? வீட்டுக்கு வரீங்களா இல்லையான்னு கேட்க, மாப்பிள்ளை நான் வர மாப்பிள்ளை, அதுக்குன்னு தங்கமயில என் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க அப்படின்னு ரொம்பவே பதட்டமா அழுதுகிட்டே பாக்கியம் தங்கமயிலோட அப்பாவை கூப்பிட்டுட்டு பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு உள்ள வரணும்னு நினைக்கும் போதே சரவணன் சொல்றாங்க, போதும் அங்கேயே நில்லுங்க, நீங்க ரெண்டு பேரும் உள்ள வரக்கூடாது. உங்க பொண்ணு தங்கமயில கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புங்கன்னு சொல்ல, என்ன மாப்பிள்ளை இப்படிலாம் பேசுறீங்கன்னு கேட்கும்போது, என் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க, ஒவ்வொரு பொய்யா சொல்லி எங்களை நம்ப வச்சிருக்கீங்க. தங்கமயில் நிறைய படிக்கவும் இல்லை, போனா போதுன்னு நானும் தங்கமயில் என் மனைவியா இருக்கா, இந்த விஷயத்தெல்லாம் வெளியில சொல்லக்கூடாதுன்னு நானும் தங்கமயிலுக்கு எவ்வளவோ வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் எதையும் புரிஞ்சுக்கலல்ல. நான் வந்து வெளியில ஆஃபீஸ் வேலைக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கே வந்து ஹோட்டலில் வேலை பார்த்தா. அதை கூட நான் எங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லலை. இனி தங்கமயில் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லி நான் தான் முடிவெடுத்தேன்னு இந்த பிரச்சனையை சமாளித்தேன். உங்கள் பொண்ணு தங்கமயிலுக்காக நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் தங்கமயில் மாசமாக இருக்கிறான்னு பொய் சொல்லி மறுபடியும் கூப்பிட்டு வந்து விட்டீங்கல்ல, அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் எல்லாரும் என்னை ஏமாத்துறதுக்காகவே திட்டம் போடுறீங்கன்னு. இப்போ தங்கமயிலோட நகையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டோம், இது எல்லாமே தங்க நகையே இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக வந்து ஏமாத்துறீங்க? இங்கே தங்கமயிலுக்கு நகை வேணும்னு நாங்கள் கேட்கவே இல்லையே, நீங்களா அப்புறம் எதுக்காக பொய் சொன்னீங்கன்னு கேட்க, ஏதோ தெரியாமல் அப்படி செஞ்சிட்டோம், அதுக்காக என் பொண்ணு தங்கமயில் அழுதுகிட்டே இருக்காளே, என் மாப்பிள்ளை இப்படிலாம் பேசுறீங்க, எங்கள் மேலே உள்ள கோவத்தில் தங்கமயிலுக்கு பிரச்சனை செய்யாதீங்க, நான் தான் இதெல்லாம் செஞ்சேன், நான் தான் வந்து பொய் சொன்னேன், தங்கமயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் வேணும்னா இனி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், என் வீட்டுக்காரரையும் உங்கள் கடைக்கு அனுப்ப மாட்டேன், ஆனால் தங்கமயிலை வந்து இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறா, என்னால் பார்த்துட்டு தாங்க முடியலன்னு சொல்லும்போது உடனே சரவணனும் பாண்டியனை பார்த்து, அப்பா என்னப்பா அமைதியாக இருக்கீங்க? இனி தங்கமயில் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், இதுதான் என்னுடைய தெளிவான முடிவு. நீங்களே இவங்க கிட்டலாம் பேசி இங்கேருந்து அனுப்புங்கப்பா, இவங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது உடனே சம்மந்தி நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்கன்னு தங்கமயிலோட அப்பா பேசுகிறாரு. மாணிக்கம் இப்படி பேசின உடனே போதும், இதுக்கு மேலே யாராவது பேசுனீங்க அவ்வளவுதான், போனா போதுன்னு சம்மந்தியாச்சேன்னு கடையில் வந்து வேலையை வேலைக்கு செய்யட்டும், வேலை செய்யட்டும், பொறுப்பாக இருக்கட்டும் அப்படின்னு உங்கள் குடும்பத்தையும் நம்ம நான் பார்த்துக்கணும்னு நினச்சேன். தங்கமயில் நம்ம வீட்டு மருமகளாச்சேன்னு தங்கமயிலுக்காக உதவி செய்யணும்னு சொல்லி தான் உங்களுக்கு என் கடையில் வேலை இருக்குன்னு வர வச்சேன். ஆனால் நீங்கள் கடையிலையும் பொறுப்பாக இல்லாமல் இப்படி தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு இவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்க, ஏமாத்திருக்கீங்க. அப்புறம் எப்படி வந்து நான் சரவணனுக்காக சரவணன் கிட்ட வந்து உங்களை பற்றி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியும், உங்களுக்காக பேச முடியும் நான்? என்ன தங்கமயில் நீயும் இப்படி ஏமாத்திருக்கியேன்னு கேட்க, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னை இங்கேருந்து அனுப்பிடாதீங்க மாமான்னு சொல்லும்போது, இது என்னுடைய முடிவு கிடையாது, நீங்கள் செஞ்ச பிரச்சனைக்கு நான் இப்போவே போலீஸை வர வச்சிருக்கணும், போனா போதுன்னு பொறுமையாக இருக்கேன், வேண்டாம் தங்கமயிலு, சரவணனோட முடிவு தான் என்னுடைய முடிவு, நீ இங்கே இருக்க வேண்டாம். அதான் உங்கள் அப்பா அம்மா உனக்காக பேச இங்கே வந்திருக்காங்கல்ல, அவங்க பேசுறதை கேட்க நாங்கள் யாரும் தயாராக இல்லை. இத்தனை நாள் உண்மை தெரிஞ்ச சரவணன் உனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கான். ஏன்னா நான் மனசு வேதனைப்படக்கூடாது, வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நீ தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, யாரும் உன்னை எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் சரவணனோட உண்மையான பாசத்தை நீங்கள் யாரும் புரிஞ்சுக்கல. மறுபடியும் மறுபடியும் என் குடும்பத்தை ஏமாத்தணும்னு நினச்ச உங்களை நான் எப்படி சும்மா விட முடியும்? இனி நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் சரி, நீங்கள் இங்கே உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லணும்னு வந்தாலும் சரி, நான் எதையும் கேட்க தயாராக இல்லை. இப்போவே உங்கள் பொண்ணை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புங்க. இனி சம்மந்தின்னு பேசுறதுக்காக நீங்கள் இந்த வீட்டு பக்கமே வர வேண்டாம். நீங்கள் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, பொய் சொல்லியிருக்கீங்கன்னு இப்போ எனக்கு தெளிவாக தெரிய வந்துருச்சு. சரவணனே இவ்வளோ கோவப்படுறானா, இங்கே வந்து நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்புன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். இனி இதை பற்றி பேச ஒன்றுமே இல்லை. சரவணனோட முடிவு தான் என்னுடைய முடிவு. தங்கமயிலு உங்கள் அப்பா அம்மா கூட நீயும் கிளம்பலாம், இந்த வீட்டில் இனி உனக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்ல, எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டால் பாண்டியன் மாமா எனக்காக பேசுவாருன்னு நினச்சேன். ஆனால் பாண்டியன் மாமா என் வீட்டுக்காரர் தான் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாருன்னா பாண்டியன் மாமாவும் இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே பாக்கியத்தை பார்த்து தங்கமயில் கேள்வி கேட்குறாங்க. பாத்தியாமா, பொய் சொல்லாத, யாரையும் ஏமாற்ற வேண்டாம், ஏமாற்றி இப்படி எனக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்காத, உண்மையை மட்டும் நம்ம சொல்லுவோன்னு சொன்னேன். ஒன்னால் இப்போ நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். எனக்கு வாழ்க்கைன்னு இப்போ எனக்குன்னு கிடைச்ச வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் ஆகுது ஒன்னால தாம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கேன். நான் நல்லது செய்யணும்னு நினச்சேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நினச்சேன். ஆனால் சம்மந்தியும் சரவணன் மாப்பிளையும் இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல தங்கமயிலு. நான் சொன்ன பொய்யால் உனக்கு பிரச்சனை வந்துருச்சே, என் பொண்ணுக்காக எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு பாக்கியம் இங்கே வந்து கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் மன்னிப்பு கேட்க கோமதி ரொம்ப கோவமாக பாக்கியத்தை வெளுத்து வாங்குறாங்க. பொய் சொல்லி ஏமாத்துறது நீங்கள், இப்போ என் பையன் சரவணனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு நீங்கள் எல்லாரும் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களா அப்படின்னு கோமதி ரொம்ப கேள்வி கேட்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மை என்னன்னு தெரிய வந்ததால தங்கமயில் மேலேயும் பாக்கியத்து மேலேயும் ரொம்ப கோவமாக இருக்காங்க பாண்டியனும் கோமதியும். இங்கே தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ண முடியாமல் நிற்கிறாங்க மீனா.